ஏய், இம்மாம் பெரிய கடவுள் ஜீசஸ், அவரே இந்த உலகத்துக்கு மனுஷனா வந்தாரு.
அருமையா அஞ்சு காரணம் சொல்றேன், அப்படியே கேட்டுக்கோ.
ஆ சொல்லு.
ஃபர்ஸ்ட், கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற பஞ்சாயத்தை தீர்த்து வைக்க, அதாவது தண்டனையை தாம் மேல ஏத்துக்கிட்டு நமக்கு எல்லாத்துக்கும் விடுதலை கொடுக்க தான் இயேசு சாமி இந்த உலகத்துல மனுஷனா பிறந்தாரு. செகண்ட், கடவுளை பாத்திருக்கியா?
ஆ இல்லையே.
சோ சரி, அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அவர் எப்படிப்பட்டவர், அவர் யாரு அப்படின்றத நமக்கு காமிக்கிறதுக்காக தான் இந்த உலகத்துல பிறந்தாரு. அவர் நம்ம மேல வச்சிருக்க அன்பு எவ்வளவு பெருசுன்றத நமக்கு காமிக்கிறதுக்காக தான் சிலுவையவே சுமந்தாரு.
ஆ
மூணாவதா, தேவ சாயலை, அதாவது கடவுளோட கேரக்டரை, தேவ உறவை, இது எல்லாத்தையுமே நம்ம இழந்துட்டோம். இது எல்லாத்தையுமே நமக்கு திரும்ப தந்து நம்மளை பரிசுத்தமா வாழ வைக்கிறதுக்காக தான் அவர் இந்த உலகத்துல வந்தாரு.
என்னையவா?
செத்ததுக்கு அப்புறம் ஒரு லைஃப் இருக்கு தெரியுமா?
நம்மலாம்
ஒண்ணு நரகம், இல்லைன்னா பரலோகம். அதாவது பரலோக வாழ்க்கையை நமக்கு தரதுக்காக தான் இயேசு சாமி இந்த உலகத்துல பிறந்தாரு.
அப்ப ஏசு நம்பினா ஆஃப்டர் லைஃப்ல மோசம்தான். ம்,
லாஸ்டா, கடவுளோட அன்புனால கட்டப்பட்ட கவர்மெண்ட் ஒன்ன ஸ்டார்ட் பண்றதுக்காக தான் இயேசு சாமி இந்த உலகத்துக்கு வந்தாரு.
எப்படா அவரோட கவர்மெண்ட் வருது?
ஹலோ, சிலுவையிலே ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான் ராஜா வந்துகிட்டு இருக்காரு.